சாம்பியன்ஷிப் தடகள போட்டியானது இன்று சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய இந்த ஆசிய போட்டியானது இன்று இறுதி போட்டியாக கருதப்படுகிறது. ஐந்து கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று வந்த போட்டியானது இன்று இறுதி போட்டியில் காணக்கூடிய நிலையில் இன்று மட்டுமே மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தோம் என்றால் இந்த போட்டி நடைபெறுவது என்பதும் பெரும் பெருமையாக இருப்பதாக வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பெருமையாகவும் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பெங்களூர் பகுதிகளில் இந்த ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியானது இந்தியாவில் நடைபெற்றதாகவும், இரண்டாவது முறையாக சென்னையில் இந்த ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த போட்டியில் பார்த்தோம் என்றால் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், அகலம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான போட்டிகள் கடந்த ஐந்து நாட்களாகவே நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் மட்டுமே மூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த தமிழகத்தில் மட்டும் பார்த்தோம் என்றால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களும், இந்திய அளவில் பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் நமது இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ஆசியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் பார்த்தோம் என்றால் இருபது நாடுகள், அதாவது இந்தியா, ஸ்ரீலங்கா, ஜப்பான் போன்ற இருபது நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டிகள் பொறுத்தவரையுமே முப்பத்தி ஐந்து வயது முதல் நூறு வயது வரை இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்காக இந்த போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த வயதில் பார்த்தோம்னா, அதாவது தமிழகத்தில் இந்த போட்டிகளுக்கு, அதாவது விளையாட்டு போட்டிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் இரண்டாவது முறையாக இந்த ஆசியன் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பார்த்தோம் என்றால் பெங்களூர் பகுதிகளில் நடைபெற்றதாகவும், இரண்டாவது முறையாக இந்த ஆசியன் சாம்பியன்ஷிப் போட்டியானது சென்னையில் நடைபெறும் மிக பெருமையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த போட்டியில் பார்த்தோம் என்றால் தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தங்களுடைய இந்த பெருமைகளையும் சேர்த்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் இன்று இதுவரைக்கும் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நான்கு நாள் போட்டிகளில் மட்டுமே நாற்பது தங்கப்பதக்கங்கள் ஆண்கள் வென்றுள்ளார்கள். முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தங்கப்பதக்கங்கள் பெண்கள் வென்றுள்ளார்கள். குறிப்பாக எழுபது தங்க பதக்கங்களானது இந்த ஆசியன் சாம்பியன் போட்டியில் மட்டுமே தமிழகத்திற்காகவும் இந்தியாவிற்காகவும் பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தங்கங்களை பெற்றிருக்கிறார்கள். மேலும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில் பொறுத்தவரையுமே எந்த அளவிற்கு இந்த வயதில் முதியவர்கள் இந்த ஆர்வமாக பங்கேற்று விளையாடி வருகிறார்கள், மேலும் அவருடைய கருத்துக்கள் என்னவென்று இருக்குது என்பது பார்த்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
ஜாவ்லின் டிஸ்ட்ரிக் வரும்போது ஜாவ்லின் ஷாட்புட் த்ரோ மூணுலேயும் இருந்தேன். இப்போ எனக்கு கொஞ்சம் முடியாததுனால ஜாவ்லின் மட்டும்தான். இப்போ செகண்ட் பிளேஸ் வந்திருக்கிறேன், சில்வர் மெடல் வாங்கியிருக்கிறேன். இப்போ எனக்கு எனக்கெல்லாம் எந்த ஈவெண்ட் இருக்காதுல்ல சார், வயசானவங்களுக்கெல்லாம் என்ன இருக்க போகுது. எனக்கு ஏன்னா சீனியர் அத்லெட்டிக்ஸ் நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தார். அவர்னால தான் எனக்கு இந்த புகழே கிடச்சிருக்குது. அப்புறம் இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு பொண்ணு மாதிரியே ஹெல்ப் பண்ணுறாங்க. சின்ன வயசில் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு போகணும் போகணும் எனக்கு லெவன்த்து முடிச்ச அப்போ நாங்கள் படிக்கும்போது லெவன்த்து தான் இருந்தது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கிடையாது. லெவன்த்து முடித்த உடனே பிடி ட்ரைனிங் போய் பிடி டீச்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் கிராமத்தில் இருந்ததுனால அவங்க சென்னைக்கெல்லாம் அனுப்ப முடியாது, வேண்டாம் உன்னையெல்லாம் மேரேஜ் பண்ணிட்டு போயிட வேண்டியதான், வேறு வேலை கிடையாதுன்னாங்க. அப்புறம் அப்படியே நிறுத்திட்டு மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஞாபகமெல்லாம் எனக்கு வரல, ஸ்போர்ட்ஸுக்கு போகணும் அப்படிங்கிறது. ஆனால் உண்மையாக வந்து அவர் கூப்பிட்ட பின்னாடி தான் நம்ம திரும்பி போவோமா அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரும்போது பரவாயில்ல மேடம், நீங்கள் மெடல் அடிக்காட்டி பரவாயில்ல, நீங்கள் வாங்க பார்ட்டிசிபேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் வந்த உடனே போன வருஷம் டிஸ்ட்ரிக்டில் மூணுலேயுமே கோல்டு தான் வாங்கினேன் இங்கே. அதுக்கப்புறம் ஸ்டேட்டு திருவண்ணாமலை கூட்டிகிட்டு போனாங்க, இவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் நேஷ்னலுக்கு இவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் ஸ்வீடனில் நடந்தப்போ இன்டர்நேஷ்னலுக்கு பாஸ்போர்ட்டெல்லாம் எதுவும் கிடையாதா, அதனால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த தடவை இந்த மாதிரி ஒரு ஏசியா மேட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், நான் கூட்டிகிட்டு போகிற வாங்காண்டின்னு தைரியம் சொல்லி கூட்டிகிட்டு வந்ததே இவங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருந்தால் தாங்க சார் வர முடியும். நம்மளாக போய் கம்பல் பண்ண முடியல. நானே என்னோட பேத்தியை கம்பல் பண்ண முடியல. அவங்களுக்கே அதில் இருக்கிற ஆசை இருந்தது அப்படின்னா, எனக்கு நான் ஜெயிச்சுட்டு போன உடனே எனக்கு இங்கே எல்என்டி குரூப்பில் வச்சு நல்லா கௌரவப்படுத்துனாங்க. ஃப்ளாக் இன்வைஸ் பண்ண சொல்லி கௌரவப்படுத்தி எல்லாருக்கும் ஏஜ் ஆனவங்கெல்லாம் இவங்கள பார்த்து கற்றுட்டு முடியாதுன்னு நினைக்காதீங்க, வாக்கிங்காவது போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எங்கள் இதில் நிறையா பேர் வா என்னை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வாக்கிங்கே போகிறாங்க. இப்போ நேற்று மெடல் வாங்கிட்டு போனோடனே எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
லேருந்து தமிழ்நாடு சார்பாக இந்தியாவுக்கு இருபத்தி மூன்றாவது ஆசிய விளையாட்டுப் போட்டிக்கு, அதுவும் இந்தியாவில் என்னோட தேசத்தில் நடக்கிற இந்த விளையாட்டுப் போட்டிக்கு நான் வந்திருக்கேன். என்னோட ஏஜ் கேட்டகரி ஃபார்ட்டி ஃபைவ். நாற்பத்தைந்து ஆண்டு காலத்தில் பள்ளி பருவத்திலேயோ கல்லூரி பருவத்திலேயோ ஒரு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் ஒரு வயசு ஆனதுக்கப்புறமும் என்னால் ஒரு விளையாட்டுப் போட்டியில் கலந்துக்க முடியுதுன்னா கண்டிப்பாக அது வந்து இந்த ஆசிய விளையாட்டுப் போட்டி தான். அதில் ரொம்ப பெருமையாப்படுறேன். அதை விட ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விளையாடுறத நம்ம பெற்றோர்கள் பார்த்துருப்போம், பேரம்பேத்தி விளையாடுறத தாத்தாக்கள் பார்த்துருப்போம், பாட்டிகள் பார்த்துருப்போம். ஆனால் அப்பா அம்மா விளையாடுறதையும் பேரன் தாத்தா பாட்டி விளையாடுறதையும் குழந்தைங்க பார்க்குற ஒரு ஃபீல்டு வந்து இந்த ஃபீல்டை நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா நம்ம ஹெல்த் வைஸாக வந்து நிறைய பேர் ஹெல்த்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது கிடையாது. எல்லாருமே ஒர்க் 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 ஒர்க்குன்னு போயிட்டுருக்கோம். அதுலேயும் தன்னோட ஒர்க்கையும் பார்த்து ஃபேமிலியையும் பார்த்து இந்த ஸ்போர்ட்ஸ்லையும் வர்றாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் மீட் கண்டக்ட் பண்ணி, ஸ்டேட் மீட் கண்டக்ட் பண்ணி, நேஷ்னல் மீட் கண்டக்ட் பண்ணி, அதுக்கடுத்து ஏஷியன் அண்ட் வேர்ல்டு போகிறது வந்து ஏஜ்டு பீப்புள் போகிறது வந்து மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக நான் அதை கருதுகிறேன். அதுவும் தமிழக முதலமைச்சரும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் சாரும் நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணுறாங்க. பட் இந்த ஏஜ்டு பீப்புளுக்கு டிஎன்டிஏ ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. அதை கொஞ்சம் பண்ணுனாங்கன்னா நல்லாயிருக்கும். இருக்கிற எல்லா பீப்புள்ஸுமே வந்து நல்லா வெல் செட்டில்டுன்னு சொல்ல முடியாது. நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் எப்போவுமே ஸ்போர்ட்ஸில் வர்றவங்க புவர் கேட்டகரியிலேருந்து மேலே வருவாங்க. அவங்களுக்கு வெல் மட்டும் வெல்த் நல்ல ஹெல்த் மட்டும்தான் இருக்கும், வெல்த் இருக்காது. பட் ஸோ அவங்களுக்கு எந்தெந்த பிளேயர்ஸ் மெடல் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு ஏஜ்டு பீப்புள் இத்தனை ஏஜுக்கு மேலே அவங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணாமல், என்ட்ரி ஃபீஸ் கலெக்ட் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒன்று தான் இதில் இருக்கிற கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட். மற்றபடி வந்து எல்லாருமே அவங்கள பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ஏஜ் கேட்டகரியிலேருந்து நைன்ட்டி ஃபைவ் வரைக்குமே ஹண்ட்ரட் மீட்டர் ஓடுறாங்க. நம்ம வந்து டுவெண்ட்டி ஏஜ் கேட்டகரி கூட ஓட மாட்டேங்கிறாங்க. அந்த ஏஜ் கேட்டகரியில் ஓடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஃபுட்டும் அவங்களுக்கு போகிற வர பஸ் பேரு, ஃப்ளைட் டிக்கெட் அது மட்டும் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மெடல் அடிக்கிறவங்க வந்து அந்த மெடலும் சர்டிஃபிகேட்டும் இனிமேல் ஏஜ்டு பீப்புள் போய் ஒரு ஒர்க்குக்கு போக முடியாது. ஸோ அவங்களுக்கு கேஷ் அவார்டு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்த இருபத்தி மூன்றாவது ஆசிய போட்டியில் பார்த்தோம் என்றால் பல்வேறு வீரர் வீராங்கனைகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு மட்டும் பார்த்தோம் என்றால் எழுபது தங்க பதக்கங்களை வென்று சாதனை படைத்ததாகும். மேலும் இது போன்ற போட்டிகள் அடுத்தடுத்து நடைபெற வேண்டும் என இங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளிட கோரிக்கையாகவும் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இது போன்று தமிழகத்தில் ஏதோறும் இடத்தில் தொடர்ந்து இது போன்ற போட்டிகளை வைத்து முதியோர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இந்த போட்டிகளை நடத்த வேண்டும் என வீரர்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. மோகன்.
சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் இருபத்தி மூன்றாவது ஆசிய சாம்பியன்ஷிப் மாஸ்டர் தடகள போட்டி நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.